இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒருவர் எந்த வயதில் துறவறம் மேற்கொள்வதற்கு சாஸ்திரம் சம்மதிக்கிறது அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. முதல்ல துறவறம் என்பதை எல்லோராலும் மேற்கொள்ள முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அங்கே நிலைநிறுத்த வேண்டும். அதாவது அந்த கேள்வியை இங்கே முன்னிறுத்தி நாம் பார்க்க வேண்டும். துறவறம் என்பதை எல்லோருக்கும் வலியுறுத்தவில்லை. எப்படி சொல்லி இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதலிலே வரக்கூடியது பிரம்மச்சரிய ஆசிரமம், அதனை தொடர்ந்து வரக்கூடியது gragasthashramam, அந்த கிரகஸ்தாசிரமத்தை பூர்த்தி செய்த பிறகு வரக்கூடியது வானப்பிரஸ்தம் என்பது, அந்த வானப்பிரஸ்தத்தை தொடர்ந்து வரக்கூடியதுதான் அந்த sanyasam என்கின்ற அந்த ஆசிரமம். அந்த சந்நியாச தர்மத்தை தான் இவர்கள் துறவறம் என்ற பெயரிலே சொல்கிறார்கள். அந்த சந்நியாச தர்மத்தை எட்ட வேண்டும் என்று சொன்னால், அதாவது ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையிலே தான் செய்ய வேண்டிய கடமைகள் அத்தனையையும் குறையில்லாமல் செய்து முடித்திருக்க வேண்டும். பிரம்மச்சரிய ஆசிரமத்திலே முழுமையாக கல்வி கற்றிருக்க வேண்டும். தான் கற்ற கல்வியினை கொண்டு அந்த கிரகஸ்தாசிரம தர்மத்திற்குள்ளாக நுழைந்து ஒரு பெண்ணை கரம் பிடித்து தான் கற்ற கல்வியினுடைய துணையினை கொண்டு முறையான வழியிலே பொருள் சேர்த்து அந்த பொருளின் மூலமாக தன்னுடைய மனைவி மக்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றார். அந்த பொருளை கொண்டுதான் தான தர்மங்களை செய்ய வேண்டும், யாகாதி கிரியைகளை செய்ய வேண்டும், எல்லா விதமான விஷயங்களையும் இந்த லௌகீகமான உலகத்திற்கு தேவையான இந்த உலகத்திலே அனுபவிக்க வேண்டிய அத்தனை விஷயங்களையும் தர்ம வழியிலே பொருளீட்டி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றா கிரகஸ்தாசிரம தர்மத்திலே. அந்த ஒரு வயசு அப்படிங்கிறது வந்த பிற்பாடு அது எந்த வயது அப்படின்னு சொன்னா சஷ்டி அப்த பூர்த்தின்னு சொல்றா இல்லையா? ஒரு அறுபது வயதை எட்டிய பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குடும்ப பொறுப்புகளிலிருந்து அவர் விடுபட வேண்டும்னு சொல்றார். கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு வருகின்ற நிலையைத்தான் வானப்பிரஸ்தம் அப்படின்னு சொல்றார். இல்லற தர்மத்திலேயே இருந்து கொண்டிருந்தாலும் ஒரு பற்றற்ற வாழ்க்கையை வாழ வேண்டும் சொல்றார். அதற்கு பெயர்தான் வானப்பிரஸ்தம் என்பது. அதனை தொடர்ந்து பீமரத சாந்தி அப்படிங்கிறது ஒண்ணு பண்ணுவா தெரியுமா? அறுபத்தி ஒன்பது வயது முடிந்து எழுபதாவது வயது துவங்கும் பொழுது அந்த வானப்பிரஸ்த நிலையிலிருந்து அந்த துறவு நிலையை நோக்கி அந்த பயணத்தை, அதாவது தன்னுடைய மனநிலை ரீதியாக தயாராகிவிட வேண்டும். இது என்னுடைய புள்ள, என் புள்ள இன்னும் இந்த சொத்து சேர்க்கலையே, அவன் இப்படி கஷ்டப்பட்டு இருக்கானே அப்படியெல்லாம் நினைச்சுட்டு இருக்காம அவர்களுக்கு தேவையான அறிவுரைகளை மட்டும் அப்படியே வெளியிலிருந்து சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். அதனை தொடர்ந்து இந்த sadhabishegam என்பது நடக்கிறதல்லவா, அதாவது சகஸ்ர சந்திர தரிசன சாந்தின்னு சொல்லுவா.
ஆயிரம் பிறைகளை கண்டவர்கள் ஒரு பிரம்மத்துவத்தை அடைகிறார்கள் அப்படின்னு சொல்றார். அந்த நிலையிலேதான் அவர்கள் சந்நியாச நிலைக்கு சென்று விட வேண்டும். துறவறம் என்பதை அந்த வயதிலேதான் மேற்கொள்ள வேண்டும். அதாவது முற்றிலும் பற்றற்ற வாழ்க்கை. பிள்ளைகிட்ட போய் நீ ஏன் இதை படி பண்ற, இதை செய்யாத, பேரனுக்கு அறிவுரை சொல்றது, பக்கத்தில் இருக்கிறவங்களாம் ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருக்கிறதுங்கிற மாதிரி அடுத்தவர்களை குறை சொல்லாமல் மற்றவர்கள் என்ன செய்யறாங்கிறத கூட பார்க்காம தன்னுடைய வயிற்றிற்கு கூட அது பசி எடுக்காமலேயே நேரத்திற்கு ஒரு ஆகாரம் என்பது கிடைத்துவிடும். அப்படியே சதா சர்வகாலமும் இறை நாமத்தை மட்டுமே உச்சரித்து கொண்டிருக்க வேண்டும். இந்த இல் உலக, அதாவது இந்த இல் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட இந்த உலக நியதிகளிலே எதிலும் தன்னுடைய கவனத்தை செலுத்தாமல் சதா சர்வகாலமும் இறைவனை பற்றிய சிந்தனையோடு இருக்க வேண்டும் சொல்றா இல்லையா? அதைத்தான் ஒரு துறவு நிலைன்னு சொல்றா, ஒரு பற்றற்ற வாழ்க்கைன்னு சொல்றா. அது எந்த வயதிலே வந்து சேரும் என்று சொன்னால் நமக்காகவே அது எண்பது வயதை கடந்த உடனேயே வந்துவிடும் அப்படின்னு சொல்றா. இப்பெல்லாம் என்ன பண்றான்னு சொல்லி பார்த்தோம்னா, கல்யாணம்லாம் பண்ணிட்டு மனைவி மக்களோடலாம் குடும்பம்லாம் பண்ணிட்டு கஷ்டம் பொறுக்க முடியாம காசு பணம் சம்பாதிக்க முடியாம கடன் காண ஆரம்பிப்பாடு என்ன பண்றான்னா, எனக்கு எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு சட்டை கயன்றது சம்சாரம் விட்டதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காவி உடை அணிந்து கொண்டு நேராக எங்கேயோ இந்த திருவண்ணாமலை பக்கம் இல்லை ஏதாவது ஒரு பக்கம் போயிடுறா. அதற்கு பெயர் வந்து துறவு வாழ்க்கையே இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தர்மசாஸ்திர ரீதியாக பிரம்மச்சரியத்திலிருந்து நேரடியாக துறவு பெற வேண்டும் என்று சொன்னால், அதாவது கிரகஸ்தாசிரம தர்மத்திற்குள்ளாக நுழையாமல் இந்த gragasthashramam வானப்பிரஸ்தம் என்கின்ற நிலைகளை கடக்காமல் நேரடியாக பிரம்மச்சரியத்திலிருந்து ஒருவர் துறவரம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அதற்கு அவருடைய ஜாதக பலம் என்பது இருக்க வேண்டும். இது எங்கோ ஒருவருக்குத்தான், லட்சத்தில் ஒருவர் என்று சொல்வதை விட கோடியில் ஒருவருக்குத்தான் இது போன்ற ஜாதக அமைப்பு என்பது இருக்கும். அவர்களுக்கு இந்த இல் உலக வாழ்க்கையிலே சிறிதளவும் பற்று என்பதே இருக்காது. அது சிறு பிள்ளையாக அவர்கள் இருக்கும் பொழுதே அந்த வளர்கின்ற பருவத்திலேயே அவர்களுடைய நடவடிக்கையிலிருந்தே நம்மால் காண முடியும். நேரடியாக பிரம்மச்சரியத்திலிருந்து ஒரு துறவரம் மேற்கொள்வதற்கு, சந்நியாச யோகத்திற்குள் செல்வதற்கு சாஸ்திரம் அனுமதிக்கிறது. எந்த வயதில் என்று சொல்லி பார்த்தால் அந்த பனிரெண்டாவது வயது முதல்னு சொல்றார். எட்டாவது வயதிலேயே குழந்தைக்கு உபநயனத்தை செய்து பிரம்மச்சரியத்திற்குள்ளே கொண்டு வந்து விட வேண்டும். அந்த குழந்தையானவர் அந்த கல்விகளை கற்றுக்கொண்டே இருக்கும் பொழுதே இந்த இல் உலக வாழ்க்கையில் பற்றற்ற நிலையை எட்டி இருக்க வேண்டும். நம்ம ஆங்கிலத்தில் சொல்லும்போது ஒரு டீன் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா, தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன்னு சொல்றாளே, அந்த டீன் ஏஜ் அப்படின்னு வரும் பொழுது அந்த பருவ வயதினை அவர்கள் தொடும் பொழுது அந்த பருவ வயதிற்குரிய ஆசைகள் சிறிதளவும் எவரிடத்திலே இல்லையோ அவர்கள் மட்டும்தான் நேரடியாக துறவரத்தினை மேற்கொள்ள முடியும். அதுவும் பனிரெண்டு வயதிலிருந்து பதினெட்டு வயதிற்குள்ளாக அந்த துறவரத்தை மேற்கொள்ளலாம் என்று சாஸ்திரமானது அனுமதிக்கிறது. அது எங்கே? யாரோ ஒருவருக்கு மட்டும்தான், கோடியில் ஒருவருக்கு மட்டும்தான். அவர்களுடைய நடவடிக்கைகளின் மூலமாகவே அவர்கள் துறவு வாழ்க்கைக்கு தகுதியானவர்கள் தானா என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இது போன்ற சந்தேகங்கள் உங்களுடைய மனதிலும் தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய arthamulla aanmegam பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.